இடைநிலை பள்ளி மற்றும் உயர்கல்விக் கழக மாணவர்களிடையே இந்து சமய சிந்தனையையும் அதன் பகுத்தறிவையும் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடந்த 28 ஆண்டுகளாக தேசிய அளவிலான சமய புதிர் போட்டியை மலாயா பல்கலைக்கழக இந்து சங்கம் ஏற்று நடத்தி வருகின்றது. அதன் ஏற்பாட்டு குழுவால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட மின்னியல் புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாண்டு 29வது முறையாக இன்று இப்போட்டி நடைபெற்றது. தேசிய அளவிலான சமய புதிர் போட்டியின் ஏற்பாட்டுக் குழுவினர் இந்து சமயம் சார்ந்த பல தகவல்களை தொகுத்து மின்னியல் புத்தகம் ஒன்றை தயாரித்து உள்ளடக்க சரிபார்ப்பிற்காக சமய நெறி பயிற்றுனர்கள் மற்றும் விரிவுரையாளர்களிடம் அந்நூலை ஒப்படைத்ததாக மலாயா பல்கலைக்கழக இந்து சங்க தலைவர் குகிலன் சுப்பிரமணியம் தெரிவித்தார். அந்த செயல்முறைக்கு பின்னர் போட்டி நடைபெறுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்னர் அதில் பங்கேற்க பதிந்து கொள்ளும் மாணவர்களிடம் அந்நூல் வழங்கப்படுவதாக குகிலன் கூறினார்.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சைவ சமயம், சமண சமயம், வைணவம் அப்படின்னு நிறையா இருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்து சமயம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதோட விஷயம் நிறையா இருக்குன்றப்ப, ஸோ இந்த லெக்சரர்ஸ் கிட்ட போய் கேட்குறப்ப அவங்களுக்கு இன்னும் சிறந்த விஷயங்கள் தெரியும். மாணவர்களுக்கும் புரிந்து கொள்ளும்படியான கேள்விகளாக தான் கேட்கணும் அப்படின்றனால நம்ம இவங்கள தான் நாடிக்கிட்டோம். சமய விஷயங்களை வந்து கேள்விகள் மூலம், அந்த இபுக்கோட மூலம் வந்து அவங்க நிறைய கற்றுக்கிறாங்க. ஏன்னா 2 வாரம் டைம் நம்ம முன்னுக்கே மின்னியல் புத்தகம் கொடுத்துட்றோம். ஸோ அதை அவங்க படிக்கிறப்ப அதில் வழி வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. ஸோ இந்த நோக்கம் வந்து வெற்றிகரமாக இருக்கிறனால தான் வந்து இத்தனை வருடமாக இதை சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
நாடு தழுவிய அளவில் உள்ள இடைநிலை பள்ளி, பொது, தனியார் பல்கலைக்கழகம், ஆசிரியர் பயிற்சிக் கழகம் மற்றும் மெட்ரிகுலேஷன் மாணவர்கள் என இம்முறை சுமார் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்புதிர் போட்டியில் கலந்து கொண்டதாக 29வது தேசிய அளவிலான சமய புதிர் போட்டியின் இயக்குனர் சர்வினேஷன் சரவணமுத்து கூறினார். குழு வாரியாக நடத்தப்படும் இப்போட்டியில் பிரிவு ஏ இடைநிலைப் பள்ளி மாணவர்களுக்கும் பிரிவு பி உயர்கல்விக் கழக மாணவர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளில் கேள்விகள் பிரசுரிக்கப்படுவதாக சர்வினேஷன் குறிப்பிட்டார்.
ஆரம்ப காலகட்டத்தில் வெறும் தமிழில் மட்டும் நடத்தப்பட்ட இந்த போட்டியானது மாணவர்களுடைய தற்காலிக சூழ்நிலைக்கேற்ப தமிழும் ஆங்கிலமும் சேர்ந்து நடத்தப்படுது. கேள்விகள் தமிழ் மொழியிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அதனால் தமிழ் மொழியை சரளமாக எழுத முடியாத, வாசிக்க முடியாத மாணவர்களும் நம்மளுடைய போட்டியில் பங்கெடுத்து பயன்பெறணுங்கிற நோக்குக்காக இந்த புதிய மாற்றங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் காலகட்டத்தில் சப்ஜெக்டிவ் கொஷின், அதாவது மாணவர்கள் விடை எழுத வேண்டியது. இப்போ வந்து மாணவர்களுக்கு சுலபமாக்கும் வகையில் பல்விடை தெரிவுகள், ஆப்ஜெக்டிவ் கொடுக்குறோம். ஸோ மாணவர்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
இப்போட்டிக்கான விளம்பரத்தை தங்களின் இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளத்தின் மூலம் மேற்கொள்ளும் ஏற்பாட்டுக் குழுவினர் பள்ளிகளை நேரடியாக அணுகியும் ஆசிரியர், பெற்றோர் மற்றும் மாணவர்களின் ஆதரவை பெறுவதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே இப்புதிர் போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் சிலரும் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
ஸ்டாண்டர்ட் 1லேருந்து தமிழ் ஸ்கூல்லேருந்து படிச்சுட்டு வர்றதால இந்து சமயத்தை பற்றி கற்றுக்கொள்ளும் ஆர்வம் எங்களுக்குள்ள அப்போலேருந்து வந்ததுனால இதில் நாங்கள் சேர்ந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாடியூலை நாங்கள் படித்து நம்மளோட சமயத்தை பற்றி நம்மளே இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் நான் மட்டும் இல்லாமல் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இதில் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வந்து தோல்வின்றதை விட நாங்கள் கற்றுக்கிட்டு அடுத்த வாட்டி இன்னும் நல்லா செய்யணும் அப்படின்னு அந்த முயற்சி எங்ககிட்ட இருக்குது.
சமயம்னு வரும்போது நம்ம எல்லாமே படிக்கிறோம். திருநீறு அணிறதுங்க அவசியம் என்ன, நம்ம ஏன் கோயிலுக்கு போகிறோம், அதை வழிபாடு எப்படி பண்ணணும், நம்மளோட நால்வர்கள் பற்றி படிக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து இந்துவாக இருக்கிறதுக்கு முக்கியம்தான். <laughs> ஸோ இதெல்லாமே அவசியமானது தான், நம்ம படிக்க வேண்டியது தான். இது அன்றாட வாழ்க்கையிலையும் பயன்படுது.
ஆனால் திருப்பி ஏன் இதை வந்து எனக்கு உந்துதலாக அமைஞ்சிச்சு அப்படின்னா வந்து கலந்துக்கிறதுக்கு அவங்க இது மூலமாக நம்ம சமயத்தை பற்றி நம்மளே திருப்பி ரீகால் பண்ணிக்க முடியுது. போட்டி நார்மலான டேஸில் வந்துட்டு நம்ம சமயம் பற்றி படிக்கிறது அப்படின்றது வந்துட்டு இல்லை. இந்த மாதிரி புதிர் போட்டி வைக்கும் பொழுது அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் போட்டிக்காகவும் படிக்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுக்காகவும் ஒட்டுமொத்தமாக படித்து ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காகவே இந்த போட்டிக்கு மீண்டும் கலந்துக்கணும்னு நினச்சேன். நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு திருப்பி ரீகால் பண்ணேன்.
இன்று கோலாலம்பூர் மலாயா பல்கலைக்கழக சட்டப்புலத்தில் இப்போட்டிக்கான பரிசளிப்பும் நிறைவு விழாவும் நடைபெற்றது.